அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறா ரொம்பவும் முக்கியமான ஒரு சூறா. நம்ம எல்லோருக்கும் தேவையான விஷயத்த ஈர்த்து உடனடியாக நம்ம கையில் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. நம்ம எல்லோரும் சரி ஓடுறோம், இந்த உலகத்தில் நம்ம ஓடுறோம், ஒவ்வொரு நாளும் ஓடுறோம். எதுக்காக? பணம். அது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு எந்த ஒரு பொருள் வேணும்னாலும் சரி, என்ன ஒரு விஷயம் வேணும்னாலும் சரி, பணம் இருந்தால் தான் எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கும். அந்த பணத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழிவகுத்து கொடுக்கணும் எல்லா வகையிலையும், ஹலாலான முறையில் எல்லா. அதுக்காக தான் எல்லாரும் ஓடுறாங்க. பயணத்தில் போய் பல வருஷமாக கிடக்காங்க, பொண்டாட்டி பிள்ளையை குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. எதுக்காகனா அந்த பணத்துக்காக. ஒவ்வொரு நாளும் ஓடுறாங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடுறாங்க. எதற்காக ஓடுறாங்க? அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் நம்ம எல்லோரும் ஓடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பணத்தை நமக்கு நிச்சயம் பெற்றுத்தரக்கூடிய எல்லா நேரத்துலையும் நம்ம கையில பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமா இருந்தாலும் சரி, நம்ம கையில பணம் இருக்கணும். நம்ம ஒரு பொருளே வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் சரி, அந்த அதுக்கான காசு கம்மி பணமாக தான் இருக்கும். ஆனால் அந்த காசு நம்மக்கிட்ட இல்லை, நம்ம ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ஏங்கிட்டுலாம் இருந்திருப்போம். ஒவ்வொரு சூழ்நிலை அல்லாஹு தாலா எல்லோருக்குமே இந்த சூழ்நிலை ஏதோ ஒரு வகையில கொடுத்துருப்போம். அந்த ஒரு அடியை பட்டு தான் நம்ம எல்லோரும் முன்னுக்கு வரக்கூடியவர்களாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறா நம்ம எல்லோருமே கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு சூறா. குர்ஆன் ஓத தெரியாதவங்க இருக்காங்க, உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்களே இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஓத தெரியாதவங்களுக்கு கூட இதை நீங்கள் மனனம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இந்த சூறாவை நீங்கள் மனப்பாடம் பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஓதிக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சூறா இது. இந்த ஒரு சூறாவை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் ஓதிருங்க. உங்களால் இந்த நேரம் அந்த நேரம்னு ஒதுக்கி செய்ய முடியல அப்படின்னா ஒரே ஒரு முறை மனசார ஒரு முறை நீங்கள் ஓதிருங்க. அதே மாதிரி எப்போ எந்த அமல் நம்ம செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு முறை தமிழ் அர்த்தத்தையும் நீங்கள் பாருங்க. ஏன்னா அதோட அர்த்தத்தை பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நம்ம ஓதுற ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் அந்த அர்த்தம் அதில் இருக்கும். அல்லாஹ் நம்மளோட இருக்கா, நமக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வசனங்களாக தான் அல்லாஹுவால இருக்கப்பட்ட அந்த குர்ஆன்ல இருக்கு. ஒரு முறை நீங்க சும்மா இருக்கிற நேரத்தில் அதோட அர்த்தத்தை என்னன்னு பார்த்துக்காங்க. பொதுவாக நீங்க எப்போவுமே தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படியாச்சும் நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. இந்த ஒரு அமலை நீங்க எப்போ ஓதணும் அப்படின்னா மஹரிப் டு இஷா இந்த இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் ஓதுங்க. மஹரிப் தொழுறதுக்கு பின்னாடி ஓதுங்க, இல்லை கொஞ்சம் நேரம் சென்ற ஆனா அந்த நேரத்துல நீங்க இந்த அமலை நீங்க செஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறையும் அப்புறம் இந்த ஒரு சூறாவை பதினோரு முறையும் ஓதுங்க. முன்பின் சலவாத், எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்த சலவாத். இந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதி ஆரம்பிக்கலாம். ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா பலத் பதினோரு முறை. இந்த ஒரு சூரா தொண்ணூறாவது சூறாவா இடம்பெற்றிருக்கு. இதுல இருபது வசனங்கள் மட்டும்தான் இருக்கு. இதை நீங்க ஓதிக்கிட்டே தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னாலே உங்களுக்கே அது மனனம் ஆயிரும். ரொம்பவும் சிறந்த சக்தி வாய்ந்த சூறா. அதே மாதிரி நீங்க லுஹா தொழுகை தொழுவுறீங்க அப்படின்னா எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் லுஹா தொழுகை ஒரு ஓ தொழுவுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க. வேலைக்கு போறவங்க என்னால் அந்த டைம் தொழுவ முடியல அப்படிங்கிறவங்களால கட்டாயம் இல்லை. சும்மா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் ஒதுக்கி லுஹா தொழுகையை தொழுவுங்க. லுஹா தொழுகை வறுமையை போக்கக்கூடிய தொழுகை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த லுஹா தொழுகை தொழுகிற வழக்கம் உள்ளவளா இருந்தீங்க அப்படின்னா இந்த தொழுகைக்கு பின்னாடி சூரா பலத ஒரே ஒரு முறை ஓதிக்கோங்க. மனசார அல்லாஹ்வை நம்பி நீங்க ஓதி பாருங்க. மற்றபடி மஹ்ரிப் தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதுங்க. தொடர்ச்சியா உங்க வாழ்க்கையில ஓதிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க உட்காந்து ஓதுறீங்களோ சரி, அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா அந்த பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுப்பான். அதற்கான வழியை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு சூறா. இருபது வசனங்கள் உள்ள ஒரு சூறா தான். ரொம்பவும் சிறந்த ஒரு சூறா. இந்த சூறாவை வளமையா நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். பணம் எப்போதும் உங்ககிட்ட இருக்கும். உங்க பர்ஸ்ல பணம் இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா வச்சுக்கிட்டே இருப்பான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. ரொம்பவும் சக்தி வாய்ந்த சூறா. பணம் உங்களை தேடி வர வாய்ப்பை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். சிறந்த சூறாக்கள். கஷ்டங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் எல்லாமே எதனால வருது அப்படின்னா அதிகபட்சம் பணத்தை கொண்டு தான் எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். கடன் பிரச்சனை எதா இருந்தாலும் சரி, உடல் ரீதியா பிரச்சனை இருக்கும். நமக்கு நமக்கு இருக்கிற நோய்க்கு கூட நம்ம போய் செலவு பண்றதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லாம கூட சில பேர் இருந்து ரொம்ப வருத்தப்படுவோம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட நம்மளால சீக்கிரம் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்க முடியலையே, அதுக்கான போதிய வசதி என்கிட்ட இல்லையே, காசு இல்லையே, ஒவ்வொரு இடத்துலயும் தலைகுனிவு ஏற்படுது, நம்மளை மட்டம் தட்டி பாக்குறாங்க, நம்மளை ஏழ்மையின் காரணமா நம்மளை மட்டம் தட்டி பாக்குறாங்க. அதற்கு ஒரு ஸ்டெப் போகணும், அடுத்த கட்டம் போகணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கான பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு வகையில எல்லாரும் அந்த பணத்தை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சூழ்நிலையில எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட எல்லோருமே சரி, அல்லாஹ்வை நம்பி நீங்க ஓதி பாருங்க. இது நிச்சயம் உங்களுக்கு பதிலளிக்கக்கூடியது, நிச்சயம் உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு சுறா சுறா பலத். லா உக்சிமு பிஹாதல் பலத் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த ஒரு சுறாவை தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் ஓதுங்க. அதே மாதிரி மஹர்புக்கு பின்னாடி இந்த மாதிரி இந்த எண்ணிக்கையிலையும் நீங்க ஓதி பாருங்க. லுஹா தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க ஓதலாம். இதுல இத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அது எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் நீங்க எப்படியாச்சும் ஓதிருங்க. உங்க கண்கூடாக உங்களால உணர முடியும். அற்புதமான பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சூறாக்கள்ல சிறந்த ஒரு சூறா. நம்மளுடைய பர்சனலா நமக்கு வளர்ச்சி, நம்ம வாழ்வாதாரத்துல ரொம்ப வளர்ச்சி தரக்கூடிய ஒரு சூறா. இப்போ பொதுவாகவே நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம், நமக்கு ஒரு காரியம், நமக்கு இப்போ இதே ஒரு ஒரு வேலை பார்க்குறோம், இந்த வேலையில நம்ம வந்து டெய்லி நம்ம கான்சென்ட்ரேஷனோட ஒரு ஈடுபாடா செஞ்சா நமக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படி அப்படின்னு ஒரு வேலை இருக்குன்னா நம்ம அதை விடுவோமா?
நம்ம எப்படி அதை செய்யணும்னு தானே நினைப்போம். அதே மாதிரியே இந்த ஒரு சூறா அதுக்கு ஈக்குவலானது. இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுனா நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு பணம் பரக்கத்து அதிகரிக்கும், பணம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச ஒரு சூறாவை நம்ம விடுவோமா? இந்த ஒரு பணத்துக்காக தான் இந்த இந்த உலகமே எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பணத்தை பெற்றுக்கணும்னு தான். அப்படிப்பட்ட பணத்தை தரக்கூடிய ஒரு சூறாவா இருக்கு. இந்த சூறாவை நம்ம கைவிடாம நீங்க ஓதுங்க. மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ஓதணும். மனநத்துல வச்சுக்கோங்க. எல்லாருமே ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னா இது மனநம் ஆயிரும். டெய்லி நீங்க ஒருத்தர் ஓதிக்கிட்டே இருந்தீங்கனாலே தன்னா மனநம் ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹை நம்பி நீங்க ஓதி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையை அல்லாஹு தாலா செழிப்பாக்கி தருவான். அந்த பரக்கத்தை அதிகப்படுத்துவான், அந்த பணத்தை அதிகப்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சூறாவை கைவிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் குறைந்தது ஓதிருங்க. ஏன்னா ஏன் இவ்வளவு தூரம் நான் இதை ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுங்கன்னா, இது அந்த அளவுக்கு சிறப்பு, இதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. இந்த துவாக்கு, இந்த சூறாக்கு அப்படிப்பட்ட சக்தி இருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட இத்தனை தடவை நான் சொல்றேன், நீங்க ஓதி பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றத்தை உங்களால கண்கூடாக உணர முடியும். நீங்க எந்த இடத்துல இருந்து நீங்க ஓதுனாலும் சரி, அதே அமர்வுலயே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சூறா அலட்சியப்படுத்தாம ஓதி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை இந்த ஒரு நான் இந்த ஒரு வாழ்நாள் நமக்கு எதுக்காக ஓடுறோம், அல்லாஹுக்காக, அந்த தீனுக்காக நம்ம ஒரு செலவு செய்யணும்னு நினைக்கிறோம். நிறைய விஷயம் நம்ம நினைப்போம், அதுக்குமே பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தி தருவான், வழி வகுத்து தருவான், பரக்கத்தை அள்ளி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.